தயாநிதியே கேட்டிருக்காரு. அவர் தான் சொல்கிறாருல மணி லாண்டரிங் இருக்குன்னா அப்போ ED தானே வந்துரும்ல. தயாநிதி ஐயாவுக்கு போட்டு கொடுக்கறதுங்கிறது புதுசு இல்லை. மன்மோகன் சிங் வந்து டிஆர் பாலுவுக்கும் தயாநிதிக்கும் அமைச்சரவை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தார். 2009க்கு பிறகு ஆராசாங்கிறவர் தான் வராரு, அப்புறம் இப்போ பார்த்துக்கலாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரி நினச்சார். அவர் உள்ள புந்து தன்னுடைய வேலையை பயங்கரமாக காட்ட ஆரம்பித்த உடனே 2Gயை உண்மையிலேயே உலகத்துக்கு எடுத்து சொன்னது தயாநிதி, சுப்பிரமணிய சாமி அல்ல. தயாநிதி தான் கோவத்தில் அது முதல்ல எடுத்து வெளில விடுறாரு. அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். இவ்வளவு நாள் ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு சொன்னது என்ன? ஈடிங்கிறது வந்து காழ்ப்புணர்ச்சியோடு வருகிறது, ஏவப்படுகிறது, எங்களை மிரட்ட முடியாது, நாங்கள் அப்படியெல்லாம் மிரண்டு போகிறவங்க இல்லை, தப்பு செய்தால் தான் நான் மிரண்டுவேன் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. இங்கே ED ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்? தம்பி தயாநிதி மாறன் அண்ணன் கலாநிதியை பற்றி சொல்லுவது இங்கே மணி லாண்டரிங் நடந்தது. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இந்த அளவுக்கு சொத்து சேர்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு தான் சாவாங்களே ஒழிய வேற எந்த விதத்துலையும் நல்லது நடக்கும். அதனுடைய முதல் கட்டம் இது. நாளைக்கு சமரசத்துக்கு யார்? ட்ரம்ப் வருவார். கலைஞர் டிவி தொடங்குவதற்கு ஒரு பணம் கொடுத்தாரு. இந்த சூழ்நிலையில தான் உங்களுக்கு தயாநிதி வந்து என்ன சொல்றாரு, இல்லை 2003 அல்லது 4 இவர் பேருக்கு 12 லட்சம் ஷேர்ஸை மாற்றிக்கிட்டாரு. யாருக்கிட்டேருந்து மாற்றிக்கிட்டாரு? முதல்ல 2003 எப்படி இருந்ததோ அதன்படி கொண்டு வா. அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணன் ஒரு 12 லட்சம் ஷேர் வாங்கினார் இல்லையா, அதெல்லாம் செல்லுபடி ஆகாதுங்கிற ஒரு பொசிஷன். இதைத்தான் அவர் வெளில கொண்டு வர்றார். இந்த மூணாவது தப்பு 500 கோடி, இதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது மணி லாண்டரிங் எங்கே வந்ததுன்னு கேட்டால் ஸ்பைஸ் ஜெட்டை வாங்கும்போது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
SUN TV குழுமத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, கலாநிதி மாறன் தயாநிதி மாறன் இருவருக்கு இடையே உள்ள இந்த பிரச்சனை, ED வந்து இதில் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கை, இதெல்லாம் நீங்க எப்படி?
மக்கள் எங்க தயாநிதியே கேட்டிருக்காரு. அவர் தான் சொல்கிறாருல மணி லாண்டரிங் இருக்குன்னா அப்போ ED தானே வந்துரும்ல. வடையை வச்சிங்கன்னா எலி வரத்தானே செய்யும். அடிப்படை என்னென்னா, மாறன் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியாது. முரசொலி மாறன்கிறவர் வந்து திமுகவில் அண்ணாதுரை இல்லாத ஒரு திமுகவில் கருணாநிதி ஐயா கைப்பற்றிய பிறகு, அதுதான் சரியான வார்த்தை, ஏன்னா அவருக்கு கை கொடுத்தது எம்ஜிஆர், கைப்பற்றிய பிறகு தமிழ்நாடுங்கிறது வந்து கருணாநிதி முடிவு எடுப்பார். தமிழ்நாட்டை தாண்டி நடக்கிற எதுவுமே மாறன் தான் முடிவு பண்ணுவார். மாறன் அவர்கள் என்ன சொல்கிறாரோ கருணாநிதிக்கு, அதுக்கு கருணாநிதி ஐயா என்ன சொல்கிறாரோ அதோடு முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்கஷன் மட்டும்தான். இவர் உண்மையை சொன்னாரா பொய்யை சொன்னாரா, நியாயமாக உண்மையை மறைச்சாரா, எதுவுமே உங்களுக்கு எனக்கும் தெரியாது. மாறன்கிறவருடைய வளர்ச்சி கருணாநிதி ஐயாவுக்கே தெரியாது.
அவர் ஏதோ போகிறாரு வராரு, பார்லிமெண்ட்டில் பேசி என்ன பணம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தான் அதை எடுத்து, இங்கே என்ன கையெழுத்து போட்டால் காசு கிடைக்கும், பாலம் கட்டினா காசு கிடைக்கும், டெல்லியில் போய் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அவர் வந்து கிட்டத்தட்ட 67லேருந்து ஏறத்தாழ இந்த 2003 வரைக்கும் தன்னுடைய வளர்ச்சியை மிகப்பெரிய அளவில் கொண்டு போனார். ஸோ ஒரு பூமாலைங்கிற கேசட் இதை தொடங்கும் போதும் சரி, அவருக்கு கான்டாக்ட்ஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா இருந்தது, அதனால் வேர்ல்டு வைடு இருந்தது. ஸோ அந்த முரசொலி மாறன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பெரிய தூண் கருணாநிதி ஐயாவுக்கு. தாங்குற தூணா தூக்குற தூணாங்கிறத பற்றி தெரியாம, that is சாயிர தூணாங்கிற மாதிரி இல்லாமல் அவர் வந்து ஒரு வளர்ச்சியில் இருந்தார். மாறனையா ஆல்மோஸ்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கார் ரொம்ப நாளுன்னும் போது தான் அவரிடம் ஏறத்தாழ 500, 600, 700, 800 கோடி ரூபாய்க்கான சொத்துக்கள் இருக்குங்கிறதே ஒவ்வொருத்தருக்காக தெரிய ஆரம்பிச்சது. கருணாநிதி ஐயாவுக்கும் ஏறத்தாழ அப்போ தான் தெரிஞ்சிருக்கும், ஒரு 2 சைஃபர் கம்மியாக தெரிஞ்சிருக்கும் அப்படி முன்ன பின்ன பேசுகிறதா இருந்ததுன்னா. இதுதான் நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு முதல்ல தெரிய வேண்டிய ஒரு ஃபேக்ட். இப்போ மாறனையா இல்லை, அவங்க மனைவி, 2 பசங்க, ஒரு பொண்ணு. இதுக்குள்ளே சன் டிவிங்கிறது வந்து ஏறத்தாழ வியாபிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்ச அப்போவே 4 சேனல் அவங்களது இருந்தது. SUN TV பங்குக்கு போகுது. பங்குக்கு போகுதுன்னா என்ன அர்த்தம்னா, நான் வந்து விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு பேசுறதில்ல, விஷமம் சொல்கிறவனுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவனுக்கு மட்டும்தான் பேசுவேன். பொதுவாக ஒரு 7 பேர் இருந்தால் ஒரு கம்பெனி ஃபார்ம் பண்ணிடலாம். அதை வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனின்னு சொல்லுவாங்க. அல்லது நீங்கள் ஃபார்ம் பண்ணுறீங்களோ இல்லையோ, இத்தனை கோடிக்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா உங்களை டீம்டு ப்ரைவேட் லிமிடெடுன்னு சொல்லிடுவாங்க. இதுக்கு அடுத்த கட்டம் வந்து நீங்கள் பங்குகளை விற்று உங்களை லிஸ்ட் பண்ணி பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக மாறுறது. இதை SUN TV தொடங்குது. தொடங்கும்போது 10 ரூபாய்க்கு ஒரு பங்கு அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த SUN TV அப்படிங்கிறதுல ஒரு 4 லட்சம் ஈக்விட்டி ஷேர் இருக்கும்னு முடிவு பண்ணுறாங்கன்னா, இப்போ பார்த்தா 40 லட்சம் இருக்கும் போல் இருக்கு, தெரியல, 40 லட்சம் 50 லட்சம் ஈக்விட்டி ஷேர் இருக்குன்னு போகிறாங்கன்னா, அந்தக்கான வளர்ச்சி அவங்க காட்டியிருந்தாங்கன்னா இப்போ பப்ளிக் கிட்ட விடுறாங்க. 10 ரூபாய் ஷேரை நீங்கள் 10 ரூபாய்க்கும் வாங்கலாம், 100 ரூபாய்க்கும் வாங்கலாம், 2000க்கும் வாங்கலாம், 40,000க்கும் வாங்கலாம். உங்களுக்கு வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அப்படி பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு 40 லட்சம் ஷேருன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து 80 லட்சம் ஷேருக்கு வந்துருச்சுன்னா இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ப்ரோரேட்டா பேசிஸில் கொடுப்பீங்க. அப்போ கூட நீங்கள் செட் பண்ணலாம், உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் அப்ளை பண்ண சொல்லிவிட்டு அவங்களுக்கு மட்டும் கொடுத்து 40 லட்சம் மக்களுடைய பங்குகள் எங்கிட்ட இருக்குதுன்னு சொல்லி, அது மொத்தம் ஒரு 4000 பேர் தான் இருப்பாங்க. இந்த வக்காப் போர்டு மாதிரி இஸ்லா சமுதாயத்திற்கே அப்படின்னு கதை விட்டால் கடைசியில் வந்து ஒரு 10 பேர் தான் அதில் வந்து ஆண்டுகிட்டு இருப்பான். அவன் தான் எல்லா கொள்ளையும் அடிச்சிட்டு இருப்பான். இவங்களுக்கு இஸ்லா சகோதரர்களுக்கு ஒன்றும் கிடைக்காது. அந்த மாதிரி இவங்க வந்து செட் பண்ணியிருக்காங்க.
அன்றைக்கே அது 1500, 2000, 1300ன்னு மார்க்கெட் வேல்யூ எகிரிடுச்சு. ஏன்னா SUN TV நெட்வொர்க்கினுடைய வேல்யூ ரொம்ப அதிகமாக இருந்தது. கலாநிதி அதற்காக உழைத்தார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் வளர்ச்சி வந்து அவரை தாண்டி 10 மடங்கு அவரை தாண்டி இருந்துச்சு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள் தானே, தயாநிதி மாறன், கலாநிதி மாறன். தயாநிதி நான் வந்து எம்பி ஆகிக்கிறேன், அமைச்சர் ஆகிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூட்டில் போக, இவர் பாலிடிக்ஸ்லேருந்து வெளில இருந்து ஒரு நம்ம நடுநிலை புத்தர் மாதிரி இவர் வந்து அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த சூழ்நிலையில தான் உங்களுக்கு தயாநிதி வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை 2003 அல்லது 4 இவர் பேருக்கு 12 லட்சம் ஷேர்ஸை மாற்றிக்கிட்டாரு. யாருக்கிட்டேருந்து மாற்றிக்கிட்டாரு? மாறன் ஐயா மனைவி கிட்டேருந்து மாற்றிருக்கலாம், மாறன் ஐயா அது இருந்திருந்தா அவங்க மூலமாக மாற்றிருக்கலாம், இல்லை இவங்கெல்லாம் க்ளோஸ்டு மாமா மச்சான் பங்குதாரர்கள் தானே இருப்பாங்க, அதுலேருந்து மாற்றிட்டு இருந்திருக்கலாம்னு சொல்லி மாற்றிக்கிட்டார். இது தப்பு கிடையாது, மாற்றுறது தப்பு கிடையாது. ஆனால் அதை 10 ரூபா வேல்யூக்கே தன்னை மாற்றிக்கிட்டாருங்கிறது தான் தப்பு. நீங்கள் ஒரு பங்கை விடுறீங்க, அந்த பங்குக்கு 1500 வரைக்கும் மார்க்கெட் வேல்யூ வந்துருச்சு, நீங்கள் திரும்பி அதே 10 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு சொன்னால் இது நம்ம பிரியங்கா வாத்ராவுடைய புருஷன் வாத்ரா இருக்கார்ல, அவர் ஏமாத்தின மாதிரி ஆகிடும். 50 லட்ச ரூபா போட்டு 500 கோடிக்கான வியாபாரம் பண்ணுற கதை இது. யார் கொடுப்பாங்க? 10 ரூபா வேல்யூ இருக்கிறத 1500 ரூபா மார்க்கெட் வேல்யூ இருந்தால் இவருக்கு 10 ரூபாய்க்கு திருப்பி கொடுப்பான். அண்ணன் தம்பியே கொடுக்க மாட்டான். இப்போ அதுதான் நடந்திருக்கு, அண்ணன் தம்பி தான் உள்ளே வந்திருக்கான். ஸோ இந்த மாற்றிக்கிட்டாரு, அது நம்பர் 1 தப்பு. ரெண்டாவது, கலைஞர் டிவி தொடங்குவதற்கு ஒரு பணம் கொடுத்தாரு. குடும்பம்னா அவங்க என்னதான் திமுக கழகமே ஒரு குடும்பம்னாலும் அது அல்டிமேட்லி ஒரு குடும்பத்துக்கான, அதுக்கப்புறம் 12 குறுநில மன்னர்களுடைய கட்சி தானே அது. அப்போது கருணாநிதி ஐயாவுக்குன்னு ஒரு, that is Kanimozhi அம்மாவுக்குன்னு ஒரு வரணும்னு சொல்லி அதை வந்து கலைஞர் டிவின்னு ஒன்று கொண்டு வரும்போது உங்களுக்கு தெரியும், 2G வழக்கில் மோசடி நடந்தபோது ஒரு 200 கோடி ரூபாயை கலைஞர் டிவிக்கு ஆராசா எங்கெங்கேயோ யார் யார்கிட்டேருந்தோ வாங்கி கொடுத்தாருன்னு. அதே காலகட்டத்தில் 100 கோடி ரூபாய் இவர் கொடுத்து, அது கொஞ்சம் முன்னாடி 100 கோடி இவர் கொடுத்து கணக்கில் முன்ன பின்ன காட்டினார். ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது குற்றச்சாட்டு தன்னுடைய தங்கச்சிக்கு, இவங்கெல்லாம் சமூக ஈவே ராமசாமி ஐயா தானே சமூக சீர்திருத்தம் பண்ணி ஆண் வேறு இல்லை பெண் வேறு இல்லைன்னா பண்ணிட்டு போயிட்டாரு. ஆனால் இவங்க அப்படி பண்ண மாட்டாங்க, பசங்க வேறு பொண்ணு வேறு, பொண்ணு அடுத்தவங்க கல்யாணம் பண்ணிட்டு போகிறவங்க தானே, 500 கோடி ரூபாயில் செட்டில் பண்ணி விட்டார். யோசிச்சு பாருங்க, 12 லட்சம் ஷேர் 1500 ரூபாங்கிறது எங்கே, வெறும் 500 கோடி ரூபாயை கொடுத்து செட்டில் ஆகிடுதுங்கிறது எங்கே, எப்படி தப்பு நடக்குதுன்னு தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தயாநிதி ஐயா சொல்லி எனக்கும் உங்களுக்கும் தெரிஞ்சது. நாம் போய் இன்னும் அங்கே துப்பறிய வேலையெல்லாம் செய்யலை. பண்ணிட்டாங்களா? இந்த மூணாவது தப்பு 500 கோடி, இதைத்தான் அவர் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி தவறுகள் நடக்கும்போது மணி லாண்டரிங் எங்கே வந்ததுன்னு கேட்டால், ஸ்பைஸ் ஜெட்டை வாங்கும்போது ஸ்பைஸ் ஜெட் ஏரில் வந்து உங்களுக்கு தெரியும், இவங்க தான் அதை வந்து பெரிய லெவலில் உள்ளே போய் பிரபலப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை வந்த உடனே இவங்க அதுலேருந்து கேண்டிட்டு வெளில வந்துட்டாங்க.
அங்கே ஒரு மணி லாண்ட்ரிங் நடந்தது. அதாவது மணி லாண்ட்ரிங்னா உங்களுக்கு தெரியும், ஹவாலாங்கிறது இங்கே நான் ஒரு பாய்கிட்ட வந்து 1000 கோடி கொடுப்பேன், லண்டனில் ஒரு ஜேம்ஸ் வந்து அந்த 1000 கோடியை அங்கே கொடுத்துருவார், உனக்கு எனக்கும் கணக்கு சரியாக போச்சுன்னு ஒரு இதுதான் ஹவாலா. ஆனால் மணி லாண்ட்ரிங் அப்படி கிடையாது. வெளிநாட்டில் ஒரு பொருளை நான் வாங்குறேன்னு சொல்லி அதனுடைய விலையை உயர்த்தி காட்டி அதுக்கு நான் இப்படி பணம் கொடுத்தேன்னு சொல்லி, ஆனால் எப்படி எப்படியோ பணம் கொடுத்து இந்த வேலையை முடிக்கிறது பேர் மணி அங்கே தான் ED வருது. ஸோ மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கு. ஸ்பைஸ் ஜெட்டில் மட்டும்தான் நடந்திருக்கான்னு கேட்டால் இல்லை, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்லேயும் நடந்திருக்கு. உங்களுக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பற்றி தெரியும். சீனிவாசன் மாதிரி, சங்கர் சிமெண்ட் சீனிவாசன் மாதிரி பரம்பரை பணக்காரர்கள் பெரிய அளவில் வியாபாரம், அவங்களால ஒரு குழுவை அமைக்க முடியும். ஷாருக் கான் மாதிரி ஒரு 40 வருஷமாக திரையுலகில் இருக்கார், நிறைய பணம் பொருளுது, அவர் ஆரம்பிக்க முடியும். பிரீத்தி ஜிந்தா ஆரம்பிக்க முடியும். இவங்களோ 1960லேருந்தே பணக்காரங்க தானே, சாதாரணமாக சுரண்டு நாங்கள் பெரிய சுரண்டல் இல்லையா? அதனால் இவங்க ஒரு IPL ஒன்று வைக்கிறாங்க, அதில் கொஞ்சம் மணி லாண்டரிங் விளையாடுது. 10 கோடிக்கு வாங்கினா 20 கோடிக்கு வாங்கினா what ever it is. இது எல்லாமே தயாநிதி மாறன் இப்போ ஏன் கொண்டு வர்றாரு, இதை ஏன் முன்னாடி சொல்லலை? 2003 பண்ண அநியாயத்தை, அதாவது குழந்தை பிறந்த வில்லங்கத்தை அந்த குழந்தைக்கு கல்யாணம் ஆகும்போது அதுக்கும் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஏன் கொண்டு வந்து சொல்கிறாருங்கிற அடிப்படையில் கேட்பீங்கன்னா, இப்போ அந்த குடும்பத்தில் ஒரு செட்டில்மெண்ட் தேவைப்படுது. ஏன்னா கலாநிதி மாறனுடைய பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போகுது, அனிருத்துங்கிறவர் உள்ளே வர்றாரு. இப்போ நீ முதல்ல இப்போயே பிரிச்சுக்க, கோட்டெல்லாம் ஒழுங்காக பரோட்டா சூரி சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் அழிச்சிட்டு 2003 எப்படி ஷேர் இருந்ததோ அப்படி கொண்டு வா அப்படிங்கிறாரு. இப்போ நம்ம ஸ்டாலின் ஐயா மறுசீரமைப்புக்கு கேட்குறாரு இல்லையா, 1971 பாப்புலேஷனில் போய் சேரு அப்படிங்கிறார் இல்லையா, அந்த மாதிரி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 20 வருஷமாக நான் நீ நல்லா அமுத்தி எல்லாத்தையும் அமைச்சு அனுபவித்து எல்லா வேலையும் பண்ணி முடிச்சுட்டோம். இப்போ எனக்கும் உனக்கும் பிரச்சனை, நாடு சீரழிஞ்சால் அதை பற்றி கவலை இல்லை, நாட்டுக்கு டேக்ஸ் எவேஷன் வந்து அதை பற்றி கவலை இல்லை, முதல்ல 2003 எப்படி இருந்ததோ அதன்படி கொண்டு வா அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணன் ஒரு 12 லட்சம் ஷேர் வாங்கினார் இல்லையா, அதெல்லாம் செல்லுபடி ஆகாதுங்கிற ஒரு பொசிஷன். இதைத்தான் அவர் வெளில கொண்டு வர்றார். இதிலேருந்து நமக்கு ஏதாவது தெரியணுமா? எனக்கு சத்தியமாக நீங்கள் எங்கிட்ட டக்குன்னு, நான் படிச்சிருக்கேன், ஓரளவுக்கு படிச்சிருக்கேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி இன்டர்மீடியட் வரைக்கும் படிச்சிருக்கேன். ஆனால் என்கிட்ட ஒரு பேப்பர் கொடுத்து டக்குன்னு 40,000 கோடியை எழுதுங்கள் அப்படின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் அப்படி தான் எழுதுவேன் ஒழிய பூஜ்ஜியம் போட தெரியாது. அது ரொம்ப பெருசு, 40,000 அப்புறம் கோடி, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அவங்க விளையாடுவாங்க அந்த கோடியில், அதுதான் அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மனிதர் இப்போ இந்த பிரச்சனையை கொண்டு வரதுக்கு காரணம் பஞ்சாயத்து. கருணாநிதி ஐயா இருந்த வரைக்கும் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட போவாங்க, அவர் இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னுவார். தளபதி மம்முட்டி மாதிரி மேட்டர் சொல்லுவார், எல்லாரும் முடிச்சிருவாங்க. ஏதாவது பிரச்சனைனா நம்ம ரஜினிகாந்த், தளபதி ரஜினிகாந்த் வந்து முடிச்சு விட்டு போயிடுவார். இப்போ அவர் இல்லை. ஸ்டாலின் ஐயாட்ட போனால் அவருக்கு பாவம் வீட்லேயே 1000 பிரச்சனை, இவங்களை ஏற்கனவே ஒதுக்கிட்டார். ஸ்டாலின் ஐயாவுக்கு எல்லா கேடுகளையும் தெளிவாக தெரியும். அதாவது அவருக்கு 100 சாரை பற்றி தெரியும்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு இவங்க யார் கேடு எல்லாம் நல்லா தெரியும், நீ பார்த்துக்கப்பான்ட்டார். அதனால தான் இது ரோட்டுக்கு வந்தது. இல்லைன்னா இவங்க மாறனையாவிடம் இவ்வளோ சொத்து இருக்குங்கிறதே கருணாநிதி ஐயாவுக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியும், 2004லேயோ 5லேயோ கருணாநிதி வந்து இவங்க நிறைய சொத்து சேர்த்துட்டாங்க, இனி திமுக அறிவாலயத்துக்கும் இவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு ஒரு அறிவிக்கை விட்டார். அப்பவும் இதே பண பிரச்சனை, என்ன இவ்வளோவா அப்படின்னு சொல்லிட்டு கேன்சல் அப்படின்னாரு. அப்புறம் கண்கள் பணித்தது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், எல்லாம் சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ கேள்வி, இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த தவறுக்கு காரணம் என்ன? இனி ED என்ன பண்ணும்? என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பஞ்சாயத்து தான். ஓகே, உன் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகுதா, என் பொண்ணுக்கு டாக்டர் சீட்டை கிடைக்காத அளவுக்கு நிலைமை மோசமாயிடுச்சா, இப்போ நான் நீயும் உட்காந்து ஒன்றுக்கு ஒன்று பிரிச்சுப்போம். பிரிச்சுக்க மாட்டியா, நான் வந்து போட்டு கொடுத்துருவேன். தயாநிதி ஐயாவுக்கு போட்டு கொடுக்கறதுங்கிறது புதுசு இல்லை. மன்மோகன் சிங் வந்து டிஆர் பாலுவுக்கும் தயாநிதிக்கும் அமைச்சரவை கொடுக்க மாட்டேன்னு சொன்ன உடனே கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்தார். 2009க்கு பிறகு ஆராசாங்கிறவர் தான் வராரு, அப்புறம் இப்போ பார்த்துக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்கிற மாதிரி நினச்சார். அவர் உள்ளே புந்து தன்னுடைய வேலையை பயங்கரமாக காட்ட ஆரம்பித்த உடனே 2Gயை உண்மையிலேயே உலகத்துக்கு எடுத்து சொன்னது தயாநிதி, சுப்பிரமணிய சாமி அல்ல. தயாநிதி தான் கோவத்தில் அது முதல்ல எடுத்து வெளில விடுறாரு. அப்போ தான் எல்லாருக்கும் தெரியும். அவர் எப்போதுமே அப்படி தான். தயாநிதி மாறன் என்ன பண்ணுவார், நானும் திருடுறேன் நீயும் திருடுறேங்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, வேணாம் மாற்றி சொல்லலாம், நல்லா எம்பியாக இருக்கார், நீங்களும் நல்லது பண்ணுறீங்க நானும் நல்லது பண்ணுறேங்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, நீ மட்டும் நல்லது பண்ணுவேன் எனக்கு பண்ண விட மாட்டேன்னா நான் போட்டு கொடுத்துருவேன். அதுதான் இப்போ நடந்துட்டு. இப்போ இதுக்கு ஒரு பின்புலம் இருக்குது. கலாநிதி ஐயா பின்னாடி ரஜினிகாந்துங்கிறவர் ஒரு நடிகராகவும் சன் பிக்சர்ஸின் ஆஸ்தான கதாநாயகி இப்படிலாம் இருக்கார். உங்களுக்கு ஒன்று தெரியுமா, சன் பிக்சர்ஸுக்கு பேட்டை படம் வரை, இது எந்திரன் படம் வரைக்கும் ரஜினி ஒரு படம் கூட பண்ணலை. சன் நெட்வொர்க்குக்கோ அல்லது சன் குடும்பம் சார்ந்ததுக்கோ அவர் பண்ணவே இல்லை. இந்த எந்திரன் படம் வந்து பாதியில் நிறுத்திட்டு அந்த ப்ரொடியூசர் ஓடினதுக்கு அப்புறம் இந்த அவங்க இவங்க உள்ளே வர்றாங்க. அப்புறம் தொடர்ந்து whatever it is. So இந்த ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற சண்டையில் எனக்கும் உங்களுக்கும் ஏதாவது தெரியணும்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இந்த அளவுக்கு சொத்து சேர்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு தான் சாவாங்களே ஒழிய வேறு எந்த விதத்துலேயும் நல்லது நடக்காது. அதனுடைய முதல் கட்டம் இது. நாளைக்கு சமரசத்துக்கு யார், ட்ரம்ப் வருவார் அல்லது பைடன் வருவார், இல்லை நம்ம புட்டினியை கூட கூப்பிடுவாங்க. ஏன்னா பெரிய பணம். சாய்பாபாவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து போலி நாஸ்திகரான கருணாநிதி, அவர் கருணாநிதி வேணா விட்டுருவோம், அவர் நாஸ்திகர் தான். நாஸ்திகர் வந்து பார்க்குற அளவுக்கு செல்வாக்குள்ளவங்க அவங்க.
இன்றைக்கி எல்லாமே உதயநிதி கண்ட்ரோலுக்குள்ளே போயிடுச்சு. இதெல்லாம் தான் சுச்சுவேஷன். நாம பாடம் என்னன்னா, இவ்வளவு நாள் ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு சொன்னது என்ன? ஈடிங்கிறது வந்து காழ்ப்புணர்ச்சியோடு வருகிறது, ஏவப்படுகிறது, எங்களை மிரட்ட முடியாது, நாங்கள் அப்படியெல்லாம் மிரண்டு போகிறவங்க இல்லை, தப்பு செய்தால் தான் நான் மிரண்டுவேன் அப்படிலாம் சொன்னாங்கல்ல. இங்கே இடி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்? தம்பி தயாநிதி மாறன் அண்ணன் கலாநிதியை பற்றி சொல்லுவது இங்கே மணி லாண்டரிங் நடந்தது. அப்போ திமுக இவங்களோட தாதா இல்லையா, இந்த திண்டுக்கல் பெரியசாமி, ஈவா வேலு, டிஆர் பாலு, அவங்களாம் பெரிய மாறன்கிட்டே பயின்றவர் டிஆர் பாலு. ஸோ அவங்கெல்லாமும் இதே நியாயத்துக்காக தான் இடிக்குள்ளே வந்திருக்காங்கங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
கலைஞர் டிவியை பத்தி நம்ம இடையில சொல்லிட்டு இருந்ததுனால கேட்கிறேன் ஜி. அதுல முக்கிய பொறுப்புல வந்து இன்பநிதி அவர்களை கொண்டுட்டு வந்ததா சொல்லப்படுது. இது வந்து அரசியலுக்கான முதல் படியாக இதை நம்ம பார்க்கலாமா?
பாருங்க, கலைஞர் டிவி எழ முடியல. கலைஞர் டிவியிடம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ரெண்டு சொத்து, ஒன்று கனிமொழி அம்மா, கருணாநிதி ஐயா, தயாலு மேடம், இவங்கெல்லாம் அதில் இருக்காங்க, சம்மந்தப்பட்டிருக்காங்கங்கிறது ஒரு பெரிய அசட். ரெண்டாவது பெரிய அசட் வந்து சன் பிக்சர்ஸ் கிட்ட தான் எல்லா நல்ல படமும் போகும் அப்படிங்கிற காலத்தில் 2006லேருந்து 11 வரைக்கும் தமிழ் திரையுலகத்தில் ரிலீஸ் ஆன அத்தனை படங்களினுடைய ரைட்ஸும் கலைஞர்கிட்ட தான் இருக்குது. ராஜ் டிவி கிட்ட மிகப்பெரிய படங்களுடைய ரைட்ஸ் இருக்குது, உங்களுக்கு தெரியும். சன் பிக்சர்ஸ் கிட்ட ரைட்ஸ் இருக்குது. இவங்க 3 பேர்கிட்ட தான் பிரதானமாக எல்லா திரைப்படத்தினோட ரைட்ஸ் இருக்குது. இப்போ அது இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா உதயநிதி தான் எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறாரு. விட்டா ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்லாம் அவர் தான் சொல்லுவார் போல் இருக்கு திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ இந்த கலைஞர் டிவியில் இவர் போய் என்ன பண்ண போகிறாரு? ஒருவேளை இவர் மிகப்பெரிய மேதாவியாக இருந்துக்கலாம், தப்பு கிடையாது. வெளிநாட்டில் போய் நிறைய விஷயம்லாம் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் வந்தது இல்லையா, பெரிய ஆளாக தான் இருப்பார். ஸோ அந்த அதிமேதாவி எப்படியாவது இந்த கலைஞர் டிவியை ஒரு மிகப்பெரிய டிவியாக, ஒரு டைம்ஸ் now, ஒரு CNN, IBN அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய சேனலாக கொண்டு வர்றதுக்காக கொடுத்துருக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. அல்லது ஒரு 5 வருடம் கழிச்சு நாம தான் எல்லாத்தையும் மறந்துடுவோம்ல, கலைஞர் டிவியை தொடர்ந்து சிறப்பாக கவனித்த இன்பநிதி அவர்களுக்கு தமிழ்நாட்டை கொடுத்துட்றேன்றான். இதை ஒரு டிவி நடத்தினா தமிழ்நாட்டை கொடுத்துருவியா? செங்கல் எடுத்துகிட்டு வந்ததுக்கு தான் உதயநிதிக்கு தமிழ்நாட்டை கொடுத்தாங்க. இப்போ இவர் போய் கலைஞர் டிவியை நடத்துவார். அதை தாக்கி பிடித்து அதை கட்டுப்படுத்தி அதில் செலவுகளை குறைத்து அப்படி இப்படின்னு தமிழ்நாட்டத்துக்கு கொடுத்துருவாங்க. இதுக்கு தவிர அதில் ஏதாவது பிரயோஜனம் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, கண்டிப்பாக வாய்ப்பில்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.